Madha Gaja Raja படத்தோட இன்னைக்கான புக்கிங்ஸ் ஸ்டாட்டஸையும் சனி ஞாயிறுன்னு அடுத்த 2 நாட்களுக்குமான அட்வான்ஸ் புக்கிங்ஸ் ஸ்டாட்டஸையும் தமிழகத்தில் 5 டேஸில் இந்த படம் பண்ணியிருக்க கலெக்ஷனையும் விவரமாக பார்த்துருவோம். ரிலீஸ் ஆகி 6வது நாளான இன்னைக்கு 46 ஷோஸ் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது முந்தைய நாட்கள் பண்ண புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸை விட கம்மி தான். ஸோ இது decent to good level bookings. இன்றைக்கும் கவர்மெண்ட் ஹாலிடே தான், பட் புக்கிங்ஸ் இம்ப்ரெசிவாக இல்லை. சனி அண்ட் ஞாயிறுன்னு அடுத்த 2 நாட்களுக்குமான அட்வான்ஸ் புக்கிங்கில் சனிக்கிழமையில் 34 ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் 11 ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. என்னோட ஒப்பீனியன், பொங்கல் ஹாலிடேஸில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பண்ண Madha Gaja Raja வீக்கெண்டில் டீசென்ட் டு குட் லெவல் பர்ஃபார்மன்ஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. 5 டேஸ்க்கான தமிழக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா டே 1ல் 3.10 crore collect பண்ணியிருக்கு. டே 2ல் 3.15 crore collect பண்ணியிருக்கு. டே 3ல் 6.75 crore collect பண்ணியிருக்கு. டே 4ல் 7.75 crore collect பண்ணியிருக்கு. டே 5ல் 7 க்ரோர்னு 5 டேஸில் மட்டும் 27.75 crore தமிழகத்தில் மட்டுமே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு நியூ ரிலீஸ் மூவிக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் அளவுக்கு Madha Gaja Raja படத்துக்கும் கிடச்சிருக்கு. விஷால் கெரியர்லேயே மார்க் ஆண்டனி படத்துக்கு அடுத்து ஒரு பெஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸ் மூவியாக இந்த Madha Gaja Raja படத்தை ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ விஷால் அண்ட் சுந்தர்சி ரெண்டு பேருக்குமே இந்த படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. அரண்மனை 4 படம் 7 டேஸில் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 31 crore ரேஞ்சில் தான் வசூல் பண்ணுச்சு. பட் Madha Gaja Raja வெளியான 5 டேஸ்லேயே பாருங்கள் 27.75 crore collect பண்ணிருச்சு. அப்படின்னா 7 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அரண்மனை 4ஓட 7 டேஸ் கலெக்ஷனை ஈஸியாக Madha Gaja Raja பிரேக் பண்ணிடும். எதிர்பார்த்ததை விடவே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தான் பொங்கல் ஹாலிடேஸில் Madha Gaja Raja பண்ணியிருக்கு. ஃபைனலாக தமிழகத்தில் இந்த படம் எவ்வளோ வசூலை ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.